நம்ம தம்பிக்கு கேன்சர்னு சொன்னீங்களே, யார் பார்க்குறா?
ஆமாங்க ஐயா.
எந்த ஹாஸ்பிட்டல்? ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியும் இருக்கா? அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தை பற்றி எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? மகளிர் சுய உதவிக்குள்ள கடன் வாங்கியிருக்கீங்களா? மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி வீடு வீடாக வராங்களே, வந்து பார்க்குறாங்களா? அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா. பிரிய
வணக்கம்.
பிரியதர்ஷினியா நீங்கள்?
Yes sir.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கேன் சார்.
ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
நீங்க நல்லா இருக்கீங்களா sir?
எந்த காலேஜில் படிக்கிறீங்கம்மா? எந்த காலேஜில் படிக்கிறீங்க?
Doctor Ambedkar arts and science sir, Vyasarpadi sir.
என்ன கோர்ஸ் பண்ணுறீங்க?
B S C new.
சரி சரி. எங்கே தங்கி படிக்கிறீங்க?
ஹாஸ்டலில் தான் சார்.
சரி சரி. ஹாஸ்டல் எல்லா வசதியும் இருக்கா?
இருக்கு சார்.
எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தம் அந்த ஹாஸ்டலில்?
ஒரு இரநூறு பேர் இருக்கோம் சார்.
சரி சரி சரி.
யூஜி ரெண்டு சேர்த்து சார்.
எல்லா வசதியும் சரியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை சார், எல்லா வசதியும் இருக்கு சார்.
எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்கள், சரி பண்ணி கொடுப்போம். அதுக்கு தான் கேட்டேன், அதுக்கு தான் கேட்குறேன்.
சார், நெட்வொர்க் இஷ்யூ மட்டும் தான் சார் இருக்கு.
ஆ சரிம்மா.
சம்மந்தமாக ஏதாவது ஃபோன் அனுப்பிச்சா அதை செக் பண்ணுறதுக்காக நெட்வொர்க் மட்டும் கிடைச்சா போதும் சார்.
சரி சரி சரி.
மீதி எல்லாம் கரெக்ட்.
சாப்பாடு சாப்பாடு சரியான நேரத்தில் கிடைக்குதா?
ஆ, கரெக்டான நேரத்துக்கு நேரத்தில் கிடைக்குது சார்.
இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி சாப்பிட்டேன் சார். இட்லி சாம்பார் சார்.
சரி சரி. மூணு வேளையும் சாப்பாடு தரமாக கொடுக்குறாங்களா?
தரமாக கொடுக்குறாங்க சார். சார், நாங்களே போய் செக் பண்ணுறோம் சார்.
சரி சரி சரி. நைட்டில் படிக்க எந்த சிரமமும் இல்லையா?
இல்லை சார்.
படிக்கிறதுல வசதியாக இருக்குல்ல?
இருக்கு சார்.
ஹாஸ்டலில் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கா?
ஆ, இருக்கு சார். பாதுகாப்பாக இருக்கு சார்.
புதுமைப்பெண் திட்டத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்குதாம்மா? வாங்கிட்டு இருக்கீங்களா?
கிடைக்குது சார். வாங்கிட்டு இருக்கேன் சார்.
சரிம்மா, நல்லா படிங்கம்மா. வாழ்த்துக்கள். உங்கள் உங்களுடைய தோழிகளுக்கு நண்பர்கள்லாம் நான் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
Sir, okay. Thank you sir. Thank you sir.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. அம்மா வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
பானுப்பிரியாங்களா நீங்கள்?
ஆமாங்க சார், பானுபிரியாங்க சார்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா நீங்கள் இப்போது?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியிலேருந்து பேசுகிறோம் சார்.
நகராட்சியில். மகளிர் சுய உதவிக்குள்ள கடன் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
சரி. உங்கள் குழுவில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்கம்மா?
இருபது பேர் இருக்கோங்க சார்.
உங்கள் குழுவுக்கு பேர் என்னம்மா?
ஸ்ரீ முத்துமாரியம்மன் சார்.
சரி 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 சரி. குழுவோட செயல்பாடெலாம் எப்படி இருக்குது? எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டு இருக்குங்க சார். இப்போ லாஸ்டா ஒரு லட்சம் வாங்கணும் சார்.
வங்கியிலேருந்து எவ்வளோ கடன் கிடச்சிது? அதை வச்சு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க? சரி
காய்கறி தான் சார். நான் அரிசி கடை வச்சிருக்கேன் சார்.
சரிம்மா. ஹலோ, வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ராதிகாவா?
ஐயா.
ராதிகா உங்கள் பேர்?
ஆமாங்க சார்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
கோவிந்தபுதூருங்க ஐயா. ம் கேட்குறேன் சார்.
கலைஞர் கலைஞர் உரிமை தொகையில் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா மாதம் மாதம்? உங்களுக்கு கரெக்டாக வருதா?
ஆ, கொடுக்குறாங்க ஐயா.
இந்த மாதம் வாங்கிட்டீங்க இந்த மாதம் வாங்கிட்டீங்களா?
வருதுங்க ஐயா. ஆ, ஆ வாங்கிட்டேங்க ஐயா.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். பேங்க் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வருதா பணம்?
பேங்க் அக்கௌண்ட் தான் ஐயா வருது.
சரி சரி. இந்த பணத்தை இந்த பணம் இந்த பணத்தை வந்து எப்படி எதுக்கு பயன்படுத்துகிறீங்க நீங்கள்?
ஆமாங்க ஐயா. தம்பிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஐயா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா, சந்தோஷம். இலவச பஸ் பயணம் போகிறீங்களா? பஸ்ஸில்
ஆ சரி. ஆ போயிட்டு வரோங்க ஐயா.
உபயோகமாக இருக்கா?
வந்துட்டு இருக்கோம் ஐயா.
அது அது பயனுள்ளதாக இருக்கா உங்களுக்கு?
ஆ உபயோகம்.
நம்ம தம்பிக்கு கேன்சர்னு சொன்னீங்களே, யார் பார்க்குறா?
ஆமாங்க ஐயா.
எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கீங்களா? வீட்டில் வச்சு பார்க்குறீங்களா? எங்கே பார்க்குறீங்க?
ஜிப்மர் டாக்டர் மேம் ஐயா.
ஜிப்மர் பாண்டிச்சேரியா? ஜிப்மரா?
ஆமாங்க ஐயா.
சரி
ஆமாங்க ஐயா. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. தம்பி ட்ரீட்மெண்ட் காசு ஒன்றும் ரொம்ப பிரச்சனையா இருக்குங்க ஐயா.
சரி, நான் அதை பார்க்க சொல்கிறேன். என்னென்னு பார்க்க சொல்கிறாங்க அதிகாரிகிட்ட சொல்லி என்ன கவனிக்க
நீங்க தாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ரொம்ப குழந்தை வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாங்க இருக்குங்க ஐயா.
க கவலைப்படாதீங்க, நான் பார்க்க சொல்கிறேன். கட்டாயம் கட்டாயம் பார்க்க சொல்கிறேன். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்கம்மா, தைரியமாக இருங்க.
சரிங்க ஐயா.
சரி, நன்றி நன்றி. வணக்கம்மா. பிரீத்தாவா? டென்த்து டென்த்தை படிக்கிறீங்க?
ஆமா ஐயா.
சரி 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 சரி. எந்த ஊருமா?
மாணியமட்டு, கடலூர் மாவட்டம்.
சரி சரி.
கடலூர்.
என்ன உடம்புக்கு என்னம்மா உங்களுக்கு? உடம்புக்கு என்னம்மா பண்ணுது?
கிட்னி ஃபெயிலியர் ஐயா.
மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி வீடு வீடாக வராங்களே, வந்து பார்க்குறாங்களா?
ஆ பார்க்குறாங்க ஐயா.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை வராங்கம்மா?
அஞ்சு நாளைக்கு ஒரு முறை வராங்க ஐயா.
சரி சரி சரி, நல்லா பார்த்துக்க சொல்கிறேன். நானும் மறுபடியும் சொல் கூப்பிட்டு சொல்கிறேன். ம மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ கொடுக்குறாங்க.
சரி, இப்போ எப்படி இருக்கு உடம்பு உங்களுக்கு? இம்ப்ரூவ் ஆகிருக்கா?
ஆ பரவாயில்ல ஐயா.
சரி, உடம்பு நல்லா பார்த்துங்கம்மா, நல்லா படிங்க, உடம்பு நல்லா பார்த்துங்கம்மா, தைரியமாக இருங்க. யார் பக்கத்தில் யார், உங்கள் அப்பாவா?
ஆமாங்க.
ஆ.
வணக்கம் வணக்கம். பா பாப்பா ஜாக்கிரதையாக பார்த்துங்க.
பார்த்துக்கிறேங்க ஐயா, பார்த்துக்கிறேங்க.
சரி சரி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாபுங்க ஐயா.
சரி, பார்த்துங்க பார்த்துங்க நல்லா.
மருந்து மருந்து இப்ப மக்களை தேடி மருத்துவம் மூலியமா வீட்டுக்கு நல்லபடியா கிடைக்குதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
சரி
ரொம்ப அதிக செலவு அதிகமா இருந்தது. ரொம்ப எனக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. அது ரொம்ப சென்னையில இருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
சரி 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 சரி.
இப்போ இங்கேருந்து தராங்க ஐயா. அது ரொம்ப சந்தோஷம்.
எந்த எந்த ஊர்லேருந்து பேர் பேசுகிறீங்கப்பா நீங்கள்?
மதுரை சார்.
அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தை பற்றி எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சார், டிஐசி இந்த இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன் வழியாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
சரி சரி.
டிஐசி வழியாக தான் தெரிஞ்சு.
எந்த தொழில் தொடங்குறதுக்கு லோன் கேட்டிருக்கீங்க நீங்கள்?
சார், ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ இது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்குறதுக்கு சார்.
இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்க.
ஹாஸ்பிட்டல் சார்.
சரி சரி சரி.
ஆமாம் சார்.
இந்த திட்டத்துக்கு இந்த மனு கொடுத்த உடனே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அதிகாரிகள்?
சார், இமீடியட்டாக வந்து ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது சார்.
சரி
பார்த்தோன்னே உடனே என்னென்ன பண்ணணும் தே கை நல்லாவே கைட் பண்ணாங்க சார்.
சரி
என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது, பேங்க்கில் என்னென்ன கேட்பாங்க, என்ன அப்புறம் கவர்மெண்ட் சார்பாக நமக்கு என்னென்ன மானிய மானியங்கள் எப்படி வரும், எந்த டைமில் வரும், எல்லாமே கிளியராக கைட் பண்ணிட்டாங்க சார்.
சரிங்க. சரி சரி.
எந்த இடத்துலையும் எனக்கு தடங்கல் இல்லாமல் பண்ணி கொடுத்தாங்க சார்.
உங்கள் லைஃப்பில் சிறப்பு சிறப்பாக அமையணும்.
Yes sir.
என்னுடைய நல் நல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
நன்றி நன்றி வணக்கம்.
Yes sir, thank you so much.